இப்போ பிரியாணி போட்டுக்கிட்டு இருக்கோம் நண்பன் வீட்டில். தடபடலான பிரியாணி சமையல் நடந்துகிட்டு இருக்கு. கூட யார் இருக்கான்னா ரத்தீஸ் இருக்கான் நம்ம கூட. வாங்க பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. கத்திரிக்காய், கொத்தமல்லி, மசாலா எல்லாம் ரெடியாக இருக்குது. தக்காளி அரிஞ்சாச்சு, எல்லாம் ரெடியாக இருக்குது. அரிஞ்சிட்டு வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. சிறப்பான வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அரிசியை அலசி வச்சுருக்கோம். கறி வாங்க நண்பர்கள் போயிருக்காங்க. வந்தோடனே ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். பிரியாணிக்கான வேலை அனைத்தும் நடைபெற்று இருக்கு. எல்லா வேலையும் படபடன்னு நடந்துகிட்டு இருக்கு. டிவி செட்டோட பயங்கரமாக ஒரு அருமையான இடம். எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. மாசாக இருக்கு. வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்டா. இது ரொட்டேட்ரு, இது ஸ்ப்ரே அடிக்கிறது, மருந்து பொருட்கள் அனைத்தும், வெயிட்டு எல்லாம் இருக்குது. எல்லாம் தரமாக இருக்குது. இது ஸ்ப்ரிங்க்லரு எல்லாம் இருக்குது. நண்பர்கள் வந்து மிக்சியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மிக்சி, நண்பர்களோட மொபைல் ஃபோன்ஸ் எல்லாம், அது ஸ்ப்ரிங்க்லர் எல்லாம் இங்கே தான் இருக்குது. நண்பர்கள் வந்துட்டாங்க. கறி வந்துட்டு நண்பர்கள் கறி வாங்கிட்டு வந்துட்டாங்க. கறி கட்டு, கறியை கட்டு, கறியை கட்டு.
சும்மா கழுவிடா, ரத்தத்தை மட்டும் கழுவிடா போதும்.
மயிரே 65 போறது கொழுப்பு.
நண்பர்கள் வந்து கறியை கழுவிட்டு இருக்காங்க.
ரொம்பலாம் எடுக்க தேவையில்லடா.
அது தோல்லாம் எடுத்துருக்கடா.
சொல்றல வந்து வேலை பாரு.
கறி சுத்தமாவே இல்லடா.
இந்த ஒட்டி இருக்கிற அதெல்லாம் எடு.
எந்த கறி வாங்குனீங்க?
கழுவியாச்சு. கறியை கழுவி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். மஞ்சத்தூளுங்க, மஞ்சத்தூளுங்க.
என்ன கழுவே இல்லை இரு.
இன்னொரு வாட்டி கழுவணுமா?
ஆமா.
இப்போ கறியை கழுவியாச்சு. கறியை கழுவிட்டு இருக்கோம். கறியை கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு அதை கழுவ போகிறோம். நண்பர்களே, அடுப்பு பற்ற வச்சாச்சு.
சின்ன சின்ன விறகாடா.
தக தகன்னு எரியுது. சும்மா தக தகன்னு. நம்மளாம் பாரபட்சமே பார்க்க மாட்டோம். சும்மா தக தகன்னு தழும்ப தழும்ப. பூராண்டா, பூரானுக்கும் தேளுக்கும் வித்தியாசம் தெரியலையாடா கமலேஷ்.
தேளுன்னா எங்க இங்க வந்து தேளு.
சும்மா தழும்ப தழும்ப. ஏய், எண்ணெய் எடுத்துருவாங்கடா.
உள்ளார வேற என்னென்னமோ கிடக்குது.
ஊத்து, லைட்டா ஊத்து. நண்பர்களே, எண்ணெயை ஊத்திட்டோம். ரத்தி ஊத்துறான் எண்ணெயை. சும்மா தக தகன்னு எரியுது.
சைடா இருக்கா?
பரவாயில்ல விடு, வச்சாச்சு. அப்புறம் என்ன?
சட்டி இந்த பக்கம் மேல இருக்கு, அந்த பக்கம் கீழ.
பரவாயில்ல விடு விடு.
அது பிரச்சனை இல்ல, வா. எல்லாம் எடுத்துற மணி ஓரளவுக்கு. இப்போ எவனாச்சும் போட்டு
இதெல்லாம் நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
தக்காளி வதக்கலையா? தக்காளி தானே வதக்கணும்.
பட்டை கிராம்பு போடணும்டா சபரி போடுறத.
போட்டு விடுங்க.
இதெல்லாம் போடுறா, இதெல்லாம் போடணும்.
ஏ, ஃபர்ஸ்ட் வெங்காயத்துல இருந்தாண்டா ஆரம்பிப்பாங்க.
இது பட்டை தான்டா போடுறேன்.
இரு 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 இரு, என்ன காயணும் இருங்கப்பா அவசரம்.
அதான்டா பட்டை இதெல்லாம்
இங்க மட்டும் தான்டா இப்ப ஹீட் ஆகும்.
ஏய் பட்டை கம்மியா இருக்கு.
தக்காளி வெங்காயம் மிளகா வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஏய் கொஞ்சோண்டு மட்டும் நெய் ஊத்திக்க, லாஸ்ட்ல தம்மு போடும்போது நெய் ஊத்தணும்.
என் வாய்ஸ் எல்லாம் போடாத, ஏதாவது பாட்டை போட்டு விடுறா மயிறு.
நான் உன்னை போட்டு தாளிக்க போறேன்.
தம்மு போடும்போது தான் நெய் ஊத்துவாங்க. யாருக்குள்ள எடுத்து
இப்பயே ஊற்றுவாங்கடா, எண்ணெயோட ஊற்றுவாங்கடா.
ஆமாம், கடைசியாக தான் நெய் ஊற்றுவாங்க. கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் கடைசியாக தான் போடுவாங்க.
அது என்ன எண்ணெயே இதாக தான் இருக்கு.
சும்மா நெய் ஊத்தி
அதான் நான் சொன்னேன், ஊற்றவே இல்லை புண்டாமனம்.
எண்ணெய் ஊத்தி நான் வர்றதுக்குள்ள எண்ணெய் உங்களை யாரும் ஊத்த சொன்னது இல்ல.
இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
நண்பர்களே எல்லாம் வதக்கிக்கிட்டு இருக்கோம். வதக்கிட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு.
இப்போ நீ புடி அப்படி வச்சு நீ பிடிச்சிக்க.
அது அருகுன மாதிரி இருக்கு, அருகுன மாதிரி.
ஏய் நீ புடி, எடுக்குமா எடுக்காதான்னு பாப்போம் வா.
மொளா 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 போடு, மொளா போடு.
கம்மியா போடு மணி.
ஒரு ஆல்ரெடி மிளகாத்தூள்லாம் போட்டுருவோம்.
மிளகா போட்டாவது.
போதும்டா போதும்டா.
மணி போதும்.
மத்த மிளகா என்ன பண்றது?
போடுங்க போடுங்க சித்தப்பு.
உங்க கையில போட்டு விடுங்க. ஏ அப்படியே போடு, அப்படியே போடாத, ஒண்ணு ஒண்ணா போடு.
அப்படியே கையால தண்ணி எடு, தண்ணி எடு.
போடு போடு போடு.
போட அவ்வளோதான். சிக்கன் பீஸ் பெருசா இருக்கு, ரொம்ப நேரம் வேக வைக்கணும்.
தண்ணி பத்தாது.
அசல் சமையல்காரனா மணி மாறிட்டான்.
சமைக்க தெரியாதுன்னு சொன்னேன்.
சமைக்க தான் தெரியுதேடா உனக்கு, இதுல இருந்தே தெரியுது நீ பல சமையல் கலைகளை போக்கடிச்சிருப்ப.
உடஞ்சிட போதும்.
ஒரே சிக்கன் வெந்தா தானடா உடைய.
சிக்கன் வேகணும்ல மச்சான். அண்டா மூடிடலாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஊத்து ஊத்து.
பாதி ஊத்துறா.
ஃபுல்லா ஊத்துறா, ஃபுல்லா ஊத்துறா.
அப்படியே அரிசி போடக்கூடா, ஃபுல்லாக தண்ணி ஊற்றணும்.
அரிசி போடணும்டா.
அரிசி தண்ணி இருக்குல்ல, அதுவும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அரிசி தண்ணி நல்லா இருக்கும்.
அரிசி ஊற வைக்கவே இல்லை.
ஊற வச்சிருக்கோம் மேடா.
இப்பதான் ஊற வச்சுக்கோங்க, முன்னாடியே ஊற வச்சுக்கணும். அது வெந்துரும், வெந்துரும்,
மூடிடுறாளே.
ஏன் ஊற வைக்கல?
வெந்துரும்டா. போட்டா வெந்துரும்டா. உள்ளே சொன்னீல அரிசி
ஏ மூடுறாளே, தட்டு எடுத்து வாடா.
அப்புறம்
நான் அரிசி போடல, போடுறா.
சும்மா
65க்கு எண்ணெய் பொரித்தாவது.
நீ ஃபர்ஸ்ட்
இல்லை 65 மாதிரி இருக்குது. கார்ன்ஃப்ளவர் போட்டு பிசைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
போதும் போதும்.
65 போட போகிறோம். பயங்கரமாக பிசைகிறத பார்த்தாலே சாப்பிடணும் போல இருக்குது.
இத்தனை
அது என்னது அது?
கலர் வரல.
இதுவா அது?
ரொம்ப நேரம் நீ ஊற வைக்கணும்.
இப்போ என்ன கேசரி பவுடரா?
பவுடர் போடு, கொஞ்சம் போடு வேணும்னா.
கேசரி பவுடர் அது நிறத்திற்காக கேசரி பவுடர். இதெல்லாம் அதிகமாக சேர்க்கக்கூடாது, உடம்புக்கு நல்லதில்லை.
இது ஒரு ரத்தம் இருக்கு.
இல்லை ரெட் கலரு இந்த ஹோட்டல்லலாம் ரெட் ரெட்டாக வருதுன்னா இதுதான் காரணம் போல். அதிகமாக அள்ளி போட்டுறானோ. ஆனால் இது வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. நாங்கள் லைட்டாக தான் சேர்த்துருக்கோம்.
பெருசு பெருசா இருக்கு இதுவே பீஸ்.
இல்லை பெரிய பெரிய பீஸாக இருக்குது. பொரிச்சிட்டு காட்டுறோம் பாருங்கள், தடமுடலாக இருக்கும். பிரியாணி ரெடி ஆகிட்டு தரமாக சிறப்பான பிரியாணி. மூடிட்டான் நம்ம நண்பர்களே.
அப்படியே இதில் போட்டுக்கோ, ஓப்பன். இன்னும் நாய் மாதிரிலாம்
தென்னை இந்த சைடுல விட்டுருங்கடா.
இல்ல
அப்புறம் சத்தியில பண்ண தெரிஞ்சிடும்.
ஏ போதும்டா சாப்பிடு.
நண்பர்களே பெரிய இலையை போட்டாச்சு. எல்லாம் சாப்பிட போகிறோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில். அப்படியே இதே மாதிரி இயற்கையோட வயலோட உட்காந்து சாப்பிட செம்மையாக இருக்கு நண்பர்களே. சுற்றி வயல், நண்பர்களோட சேர்ந்து நண்பர்களே ரைஸ் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சாப்பிட்டு முடியாது.
சாப்பிட போகிறோம் இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
போதுடா போதுடா. சிட்டி வை கொட்டுறா, சிட்டி வை கொட்டுறா.
ஏய் ஏய் கூடாத.
ஏய் இரா, நான் கொட்டுறேன்.
உன் பக்கமே ஊத்துறான் பாரு.
ஏ அப்படியே எடுத்து அள்ளி தின்றா.
சுடுதுல. புண்டை இதுவா சீக்கிரமா கொஞ்சம். இந்தா.